கூட பிறந்த தம்பி அவனையும் கொலை செய்கிறாங்க.
தம்பி பொண்டாட்டிய
வாழ வந்த தம்பி பொண்டாட்டி. இன உணர்வாளனாகிய என்னோட எதிர்கால கணவனை 4 பேர் இழுத்து அமுக்கி பிடித்து கொள்ள சற்று கெட்டியான ஆப்பிளை வெட்டுவது போல கழுத்தை வெட்டினார். ஆனால் யாருங்க கொடுத்தது இந்த அதிகாரம்லாம் தெரியல. கொலை செய்யும் போது சாதி பெயரை சொல்லி வெட்டி வெட்டி கொலை செய்து கொள்ள எப்படி தெரியுதுமா? மென்டல் மாதிரி தெரியுது உனக்கு?
ஜட்ஜே கேட்டாரு.
ஜட்ஜு கேட்டாருங்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது பைத்தியம் கேட்டார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
2019 தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு இரட்டை ஆணவ கொலை வந்து பெருசா பேசப்பட்டுச்சு. அது இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது வர்ஷினி பிரியா அண்ட் கனகராஜ் ரெண்டு பேரையும் சகோதரரே, அதாவது ஜாதி வெறியால், ஆமா வினோத்குமாரே வெட்டி சாச்சு கொலை பண்ணியிருக்காரு.
கனகராஜ், வினோத்குமார்.
அது இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வழக்கு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது கொஞ்சம் ரிவர்ஸில் போய் பார்க்கணும் அந்த வழக்கு. பொதுவாக வந்து பெண் வந்து இந்த சமுதாயத்தில் ஜாதியில் உயர்ந்தவங்கன்னு சொல்கிறவங்களாகவும் ஆண் பட்டியலினமாக இருந்தும் நடந்தது. கோகுல்ராஜ் கேஸு, இளவரசன் கேஸு நிறையா பார்த்தோம். ஆனால் இது அப்படியே ரிவர்ஸ் ஆகி போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு வர்ஷினி பிரியா தான் வந்து பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவங்க. கனகராஜும் வந்து பட்டியலின சமுதாயம் கிடையாது. கனகராஜோட சகோதரர் வினோத்குமார் மற்றும் அவருடைய மற்ற ஒரு சகோதரர் ஐயப்பன் கந்தவேல் அவர்களாம் அந்த வழக்கில் விடுதலை செய்யப்படுற 120Bயில் விடுதலை ஆகிறாங்க.
ஐயப்பன் கந்தவேலு,
120Bயில் தான் அவங்க சேர்த்தாங்க வழக்கை, கான்ஸ்பிரசி குற்றமுறு சதியில். அப்போ இங்கே அப்படியே உல்டாவாயிடுச்சு. பொதுவாக இந்த மாதிரி திருமணங்களை என்ன செய்வாங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு அனுப்புவாங்க.
ஆமா
அப்படியெல்லாம் இங்கே யாரையுமே தீண்டாமை பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் அதிகாரம் கிடையாது, முதல் விஷயம். ஆனால் இது கொஞ்சம் மாறுபட்ட வழக்காக இருந்துச்சு நான் பார்த்ததுலேயுமே. இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க ரெண்டு பேரும் வர்ஷினி பிரியாவும் கனகராஜும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே மிரட்டி இருக்கிறாரு. அதெல்லாம் அந்த வழக்கில் வருது, டீட்டெயில்டாக வருது. அவர் தான் அந்த ஏற்கனவே கட்சி கொடுத்த தண்டனையோட மார்க்கண்டேய கட்சி கொடுத்த தண்டனையோட சைட்டேஷன் இதில் கொடுத்துருக்காங்க.
மார்க்கண்டேய கட்ஜு
அதே தான் கொடுக்கணும், கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு, தாக்கியிருக்காரு பல முறை. அதை மீறியும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கனகராஜும் வர்ஷினி பிரியாவும் கல்யாணம் பண்ணி தனியாக வீடு எடுத்து போயிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே பூந்து புரூட்டலாக பூந்து வெட்டுறாரு இவர், இவரோட சகோதரர்கள். ஆனால் வழக்கில் அவங்கெல்லாம் விடுவிக்கப்படுறாங்க. ஒன்றா சேர்ந்து வினோத்குமார் உள்ளே பூந்து வெட்ட உள்ள அந்த கனகராஜ் வந்து சம்பவ இடத்துல இறந்து போகிறார்.
மெயின் அக்யூஸ்ட் வினோத் தான்.
இந்த வர்ஷினி பிரியா அவங்க மருத்துவமனையில் போய் இறந்து போயிடுறாங்க. கூட பிறந்த தம்பி அவனையும் கொலை செய்கிறாங்க.
தம்பி பொண்டாட்டியே.
வாழ வந்த தம்பி பொண்டாட்டி இதெல்லாம் யாருங்க கொடுத்தது இந்த அதிகாரம்லாம் தெரியல. அவர் 2019 இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்துட்டு வந்துச்சு. இன்றைக்கி அதோட தீர்ப்பு வந்து வினோத்குமார் குற்றவாளின்னு நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. பாக்கி பேரெல்லாம் வழக்குலேருந்து விடுதலை பண்ணுறாங்க. இதை பற்றி இந்த குற்றவாளின்னு சொன்னது பிறகு இதை பற்றி அவர்கிட்ட கேட்கணுங்கிறதுக்காக 29ஆம் தேதி வர்ற 29/1/2025 அன்னைக்கு இந்த வழக்கு போஸ்ட்போன் பண்ணுறாங்க. மறுபடியும் அன்னைக்கு கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் உன் மேலே குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்குது, கொஸ்டினிங், நீ என்ன சொல்கிற அப்படின்னு. இல்லை, இந்த நீதிமன்றம் உன் மீது உச்சபட்ச தண்டனை, என்ன தண்டனையும் அதுதான். எதையுமே ப்ரிடிக்ட் பண்ணி பேசவே முடியல. நான் ஆர்ஜிக்கர் மருத்துவமனையில் தூக்கு தண்டனை கொடுப்பாங்கன்னு நினச்சி பேசினேன். பார்த்தா அங்கே லைஃப் கொடுக்குறாங்க.
ஆமா.
இது ஒன்றும் அரிதான வழக்கு இல்லைங்கிறாங்க. அப்போ எது அரிது எனக்கு தெரியல, எப்படி பண்ணணும்னு தெரியல. அரிதான வழக்கு இல்லை என்ன அர்த்தம் அது? இது ஒன்றும் அரிதான வழக்கு இல்லை. அப்போ ரேப்பு அண்ட் மர்டர் it's a கேஷுவாலிட்டியா, daily accident அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அன்னைக்கு கேட்பாங்க, இந்த மாதிரி உன் மேலே தண்டனை கொடுக்க போகிறோம், நீ என்ன சொல்கிற அப்படின்னு. அப்போ பொதுவாக நாங்கள் சொல்லி கொடுக்குறது என்னென்னா, தண்டனை குறைச்சி கொடுங்க.
ஏதோ ஆயுள் தண்டனை இது மாதிரி கொடுங்க.
அப்படிலாம் டிக்டேட் பண்ணுறதுல உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ஓ!
இல்லைங்க அது ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏதாவது குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. குறைச்சி கொடுக்குறது நீதிபதியோட பவரில் உள்ளது தான். ஏன்னா நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா வழக்கு ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுது. ஏன்னா அது வீடியோ முத முதல்ல லைவாக அந்த வீடியோ வந்துச்சு. உடுமலை பஸ் ஸ்டாண்டில் வந்து ரெண்டு பேரும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க வெளியில். அந்த இடத்துக்குலாம் போனேங்க. பிற்பாடு பொள்ளாச்சி பக்கம் ஒரு டூர் வேலையாக போய் போனேன்.
ஓ!
அந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த இடமெல்லாம் பார்த்தேன். இப்படி நடந்து வர்ற மாதிரி, உள்ளாலே நடந்து வர்ற மாதிரி வழி இந்த இடத்துல போட்டு வெட்டினாங்கல்ல, அது லைவு.
பா!
அந்த வழக்கு லோயர் குற்ற இது சிறப்பு நீதிமன்றம் வந்து தூக்குக்கெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. யார்? சின்னசாமிக்கு. சின்னசாமி தான் வந்து தங்கமயில் டீ கடை ஓனர், பழனியில் இருக்குல்ல தங்கமயில் டீ கடை, அவர் ஓனர்.
ஆமா.
அவர்களெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் அப்பீலில் போய் அந்த கேஸ் நிற்கலைங்க.
இப்ப இந்த கேஸ் எப்படி சார் நிக்குமா எப்படி?
அதான் எனக்கு ஒன்றும் தெரியல, இது ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். நீதிபதிகளோட ஜஸ்டிஃபிகேஷனை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளால்
இப்ப இருந்தாலும் தொடர்ச்சியா ஆணவ கொலைகள் அதிகமாயிட்டே இருக்கு சார். எல்லாம் ஜாதி ஜாதின்னு அலைகிறானுவ.
தண்டிக்கப்பட வேண்டிய எவ்வளோ ஆயிடுச்சுங்க.
அப்படிங்கும்போது இதுக்கு சரியான தண்டனை கொடுத்தாங்கன்னா சார் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும்.
அந்த தர்மபுரம் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் இது இப்படியே இது ஃபாலோ அப் ஆகிட்டே இருக்கு. இந்த தருமபுரி வழக்கு கூட நீதிமன்றத்தில் வந்து எனக்கு யாருன்னு தெரியாதுன்ட்டு அந்த பொண்ணு, ஆமாம், ஜட்ஜி வந்து கேட்டார், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எப்படி தெரியுதுமா, மென்டல் மாதிரி தெரியுதா உனக்கு?
இளவரசன் வழக்கு. ஜட்ஜே கேட்டாரு.
ஜட்ஜி கேட்டாருங்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, பைத்தியம் மாதிரி தெரியுதா, என்ன சொன்னாலும் கேட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கியா, வீடியோவில் ஒன்றா போகிற கோயிலுக்குள்ளே எனக்கு தெரியாதுன்றதுன்னு நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படிதான் தண்டனை கொடுத்தாங்க அந்த வழக்கில்.
ஏன்னா எப்படி வேணுமோ இது வந்து அவங்கள சாட்சி சொல்ல வைக்கலாங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் வந்துட்டாங்க. புரூட்டலாக ஒரு மர்டர் நடக்குது. இதில் வந்து SC/ST act இதில் இருக்குது, வன்கொடுமை தடுப்பு சட்டமும் இருக்குது.
ஆமா
தனியாக ஆக்ட் போட்டு பாதுகாக்க, மனிதனை மனிதனே பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
ஆமா.
களி முத்திடுதுன்னா அப்புறம் களி முத்தாமல் என்ன செய்யும்? போய் அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த அந்த ஒரு அதை பற்றியான ஒரு கவிதை ஒன்று இடை காலத்தில் வாசிச்சிருந்தேன். நன்கு பழகிய என்னுடைய இன உணர்வாளனாகிய என்னுடைய வருங்கால கணவனை 4 பேர் இழுத்து அமுக்கி பிடித்து கொள்ள சற்று கெட்டியான ஆப்பிளை வெட்டுவது போல கழுத்தை வெட்டினான்.
பா.
நீதிமன்றத்திற்கு வந்தது வழக்கு. நீதிமன்றத்திற்கு வந்து அவனை யாரென்றே தெரியாது நானே கூறினேன். ஆனால் காதல் முதல் வரிசையில் அமர்ந்து அதை பார்த்து கொண்டிருந்தது. அந்த வரி எந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஈல்டாகுதுன்னு தெரியல, இழுக்குதுன்னு தெரியல. நல்லா பழகினவன் உன்னோட இருக்கிறவனை 4 பேர் அமுக்கி பிடிச்சி சற்று கெட்டியான ஆப்பிளை வெட்டுறது சார், அழுத்தமான ஆப்பிளை கழுத்தை சற்று கெட்டியான ஆப்பிளை அறுப்பது போல் அறுத்து விட்டு நீதிமன்றத்துக்கு வந்து என்னையே சாட்சி சொல்ல சொல்கிறாங்க, எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு.
கழுத்த.
ஆனால் காதல் முதல் வரிசையில் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அதே திருப்பி அதே வரி இன்னொரு வரி முடிப்பாங்க. இது போல் நிறைய காதல்களை நீதிமன்றத்தில் பார்த்தது அந்த காதல். இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. வந்து ஹாஸ்டேல் வருது, ஹாஸ்டேல் அது பேர், பிறர் சாட்சி சொல்கிறது.
ஆமா.
இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் நிரூபணம் ஆனதுக்கு இன்னொரு காரணம் வந்து கனகராஜுடைய மரணம். ஒன் சைடாக போயிருந்தால் கூட வழக்கு டைவர்ட் ஆகிருக்கும். கனகராஜோட மரணமும் நிரூபணத்துக்கு ஸ்ட்ராங் ஆகி போச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸாக மிரட்டினதெல்லாம் வழக்கு ரெக்கார்டில் இருந்துச்சு. ஸோ அதை விட்டு தண்டனை வந்து தெள்ள தெளிவானுச்சு, கிளாஸ் மாதிரி இருந்துச்சு.
இல்ல, அவங்கள வெட்ட போகும்போது பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியா திட்டி தான் பிரச்சனை வந்து நடந்திருக்கு போல சார்.
இல்லை, பொதுவாக எல்லா இடத்துலையும் அது அந்த வழக்கு போடக்குள்ளே அப்படி போடுவாங்க. பட் அங்கே என்ன சீக்வன்ஸும் தெரியல. வெட்டக்குள்ளே சொல்லி வெட்டுறது மாதிரி தானே அந்த வழக்கு வர முடியும். எல்லாம் பல பேர் வன்கொடுமை தடுப்பு தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. எல்லாருமே சொல்கிறேனே, நீங்கள் யார்கிட்ட வேணுமோ பேசுங்களேன், மருத்துவத்தை பற்றி பேசுங்க. மருத்துவர்கிட்டே மருத்துவத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்றேன் சார், இந்த மாத்திரையை சாப்பிட்றேன்.
ஓ!
டே அவன் டாக்டர்டா, அவன் அட்வொகேட்டே வந்து லாயரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கிறது. நல்லா எனக்கு நல்ல பரிச்சயமான என்னுடைய பால்யகால சிநேகிதர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, பெருசாக போய் கொலை பண்ணால் தானே இது, பெருசாக போய் அடித்தாலே வெட்டினால தானே வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுவாங்க, கொலை பண்ணிட்டா எப்படி போட முடியும்னு. அவங்களுக்கு நான் விளக்கெல்லாம் சொல்லி பார்த்தேன், அவங்களுக்கு அது புரியலை. இது நான் சொல்கிறது இப்போ நேயர்கள் எவ்வளோ பேருக்கு புரியணுங்கிறதுக்காக தான் திருப்பி சொல்கிறேன். கொலை செய்யும்போது சாதி பெயரை சொல்லி திட்டி வெட்டி கொலை செய்த உள்ள SC/ST act ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் ஆகணும் அதில்.
கண்டிப்பா.
ஆனால் இவங்க புரியாமல் பேசுகிறாங்க. அடித்தா தானே SC/ST ஆக்டை போட முடியும், கொலை பண்ணிட்டா எப்படி போட முடியும், சேர்த்து போடுவாங்க. இந்த முடிஞ்சு போச்சு இல்லை. இல்லை SC/ST act இல்லைன்னா கூட விடுதலைக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஏன்னா நீதிமன்றத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியாது. ஜாதிக்காக ஏதுங்க குடுக்கல் வாங்கலுக்கு கொலை பண்ணுறான், கள்ளக்காதல் கொலை பண்ணுறான், எல்லாம் நடக்குது இங்கே, நான் இல்லைன்னு சொல்லலை.
கூலிக்கு கொலை நடக்குது, எல்லாம் பார்த்துட்டோம். 2 பேரும் இணையராக இங்கே வாழ்றதுல கொலை பண்ணணும்னா அது எப்படி? நியாயமே இல்லை.
இல்ல அந்த அளவுக்கு சாதிய வன்மம் நிரம்பி இருக்கா அப்படி சார்?
அதிகமாக இருக்குங்க, அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 2000 காலகட்டங்களெல்லாம் கொஞ்சம் ஜாதி டவுனான மாரி நான் ஃபீல் பண்ணேன். 2000 2000 இப்போ அதிகமாகிட்டு.
ஆனா இப்ப அதிகரிச்சிச்சே. தென் மாவட்டத்துல பாருங்க.
எல்லாம் செல்ஃபோன் தான் காரணம். செல்ஃபோன் எல்லாத்தையும் வளர்த்த மாரி எப்போ ஒரு ஒருத்தவங்க 50 50 ஐடி வச்சுருக்காங்க, ஃபேஸ்புக் ஐடி போட்டு பொழக்கிறாங்க.
அதுல ஒரு குரூப் இருக்கு. அந்த ஜாதி ரீதியான குரூப்பு.
எங்கே உள்ளதை எடுத்து அதை போட்டு அந்த விஷயத்தை ஆற விடாமல் அப்படியே அது எரிய, அது அறைய விடுறதில்ல.
ஜாதி இருக்கா இல்லையா சார் உண்மையில?
ஜாதி இருக்கா இல்லையாங்கிறது இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அதை போய் ஏன் நம்ம கிளறிட்டு, அது இல்லைன்னா அது இல்லை, அது அதை போய் ஏன் பேசிட்டு பேய் இருக்கா இல்லையான்னு கேட்குற மாதிரி இருக்குது. பேய் இல்லை,
ஆனா இருக்கே, போய் தென் மாவட்டத்துல இருக்கே.
இல்லை தப்பு. அது அது மனித பேய். அது ஜாதியெல்லாம் இல்லை, அது வேண்டாம்.
ஜாதி இல்லைங்கிறீங்களா?
அது அது ஏற்கனவே எரிஞ்சு பெருசாக தணலாகி அப்படியே ஆஃப் ஆகிட்டு வர்ற விஷயத்தில் மறுபடியும் மறுபடியும் பெட்ரோல் ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள். ஒரு விஷயம் அணையுது, அது மறுபடியும் கொளுத்தி போடுறது, அது வேண்டாமே.
கொளுத்தி போறது.
ஜாதி எதுக்கு? அது அது அசிங்கம், அது அது நல்ல விஷயம் இல்லை. அது
இல்ல சார், இப்ப 2 பேரை வீடு வந்து ஜாதி ரீதியா திட்டி வெட்டுறானா அவன் மனசுல என்ன இருக்கும்? அந்த அளவுக்கு இப்ப ஜாதி தான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறானா எப்படி?
மனசுல மனசுல எதுவும் இருக்காதுங்க. இந்த கூட்டு 120 வர்றாங்க பாருங்க சேர்ந்துக்கிட்டு.
ஆமா
இப்போ விடுதலை என்ன ஒரு திரைப்படம் வந்துச்சு, அதில் இவ்வளவு பண்ணுறீங்களே, உங்களை எப்படி அவங்கெல்லாம் கொல்லாமல் வச்சுருக்காங்கன்னு கேட்பாரு கதாநாயகன்.
ஆமா,
அந்த ஆசையெல்லாம் என் குடும்பத்துக்கு இல்லாமல் இல்லை. ஆனால் சுகர் மில் ஓனருக்கு மூட நம்பிக்கை அதிகம். என்னால் தான் இந்த அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாரு, அதனால தான் கொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மறுபடியும் பீஸ் பண்ணி நடக்கல, இவர் பொண்ணு கூட தான் ஒரு சேப்பு சட்டைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு, ஆமாய்யா என் பொண்ணு சேப்பு சட்டைக்காரன் ஓடி போயிட்டா, அதோட விடு, இப்போ அதான் பேச வந்தோம் அப்படின்னு கேட்பார். எல்லார் வீட்லேயும் அதை மன்னிக்கிற மனநிலை உருவாகும். ஆனால் மற்றவங்க அதை உருவாக விட மாட்டாங்க. ஒரு பொது இடத்துக்கு போகல ஜாதி வந்து இங்கே கௌரவமாக பார்க்கப்படுது நிறையாளர. அது ஒரு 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 இடஒதுக்கீட்டை பற்றியெல்லாம் பேசணும்னா நிறையா இருக்குது. இடஒதுக்கீட்டை பற்றியே இங்கே புரிதல் இல்லை. இடஒதுக்கீடு இருக்கிற தொட்டு தான் நீங்கள் நான் எல்லாருமே இங்கே வந்து வெளிச்சத்து முன்னாடி உட்காரணும்.
சமமா பார்க்கும்.
இல்லைன்னா இருக்காது. அது எஜுகேஷன் கிடச்சிருக்காது. எங்கனையோ சுற்றின்னு வந்திருப்போம், ஒன்றுமே புரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
இன்றைக்கி புரியலையே. இன்றைக்கி வந்து ரக்கடாக வெறும் கம்யூனிட்டிக்காக கொலை பண்ணுறது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? அது நீங்கள் தென் மாவட்டங்கள்லாம் சொன்னீங்கல்ல, இன்னும் நடக்குது தானே. பழசுப்பட்டு அப்படியே அது நீத்து போகிற இடத்துக்கு வந்துட்டது, நெருங்கி வந்துட்டது. பழசோட ரிவெஞ்ச் அப்படியே இருக்குது. அடுத்த தலைமுறை கத்தியை தூக்காமல் இருந்தாலே போதும், அது முடிஞ்சிடும்.
ஆனா தூக்க வைக்கிறாங்களே சார். அதற்கான தடுக்க சரியான தலைவர்கள் இல்லை தானே.
அது அதுதான் நானும் சொல்கிறேன். தூக்க வைக்கிறாங்கல்ல, அதுதான் தலைவர்கள். உங்களை தூக்க வைப்பாங்க. நீ தூக்காத, நான் படிக்க போகிறேன், நான் வேலைக்கு போகிறேன், நான் தாசில்தார் ஆகிறேன், நான் கலெக்டர் ஆகிறேன், நான் விஓ ஆகிறேன், டாக்டர் ஆகிறேன்னு போயிட்டு உன்னை என்ன பண்ண போகிறாங்க? அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டால் அவங்கள தூக்க தான் வைப்பாங்க. அவங்க லவ் பண்ணி போயிட்டாங்கல்ல. வினோத்குமாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் அதில் உடன்பாடு இருந்ததுலாம் தெரியல. கூட இருந்தவங்க ஓய விட மாட்டாங்கள, ஏற்றி விடுறது.
அப்படியே ஏத்தி ஏத்தி விடுறது.
அப்போ ஏற்றி விடக்குள்ள நீங்கள் ஆமாம் கெத்துடா அதுடா இதுடா, அது நிறைய நடந்துச்சுங்க அந்த பகுதிகளில்.
ஜாதி பெருமடா, ஜாதி இதுரா.
ஆணவ கொலைகள் நிறைய நடந்துச்சு அந்த கோவை மண்டலத்தில், நிறைய நடந்துட்டு திட்டு திட்டு திட்டுன்னு ஆயிடுச்சு.
இப்போ யுவராஜ் நீதிமன்றத்துக்கு வர்றாரு இல்லையா, அக்யூஸ்டா. இப்போ ஆயுள் தண்டனை உயர் நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிச்சு, சுப்ரீம் கோர்ட் அப்பீலில் இருக்குது. அவர் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே டிக்டாக்லாம் போடுவாங்க, பிஜிஎம்லாம் போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
பிஜிஎம் போடுவாங்க, நிறைய போடுவாங்க, சிரிச்சுக்கிட்டே போவார், நிறையா பாட்டெல்லாம் போடுவாங்க. பாட்டெல்லாம் போட்டு செல்லை வச்சுட்டு வேறு வேலைக்கு போயிடுவான். பட் அவருக்கு தான் தெரியும் உள்ளே இருக்கிற வழி என்னன்னு.
ஆமா.
வேணா வேறு பெருமைக்கு வேணால் பேசலாம், நீங்கள் எதுக்காக வேண்டி பண்ணாலும் சரி. நிறைய பேர் ஜாதிக்காக வேண்டி சமுதாயத்துக்காக கொலை பண்ணுறான்லாம் சொல்கிறாங்கல்ல, ஓப்பன் டாக்காவே.
ஆமா.
வினோத்குமாரோட நிலைமைக்கு என்ன சொல்கிறீங்க? எங்கே போச்சு உங்கள் கௌரவம்? கோர்ட்டில் உனக்கு தீர்ப்பு கொடுத்த நீதிபதி கூட வேறு ஜாதியாக தான் இருப்பார்.
கண்டிப்பா.
இதுக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால்? உனக்கு எதிராக வாதாடின அரசு வழக்கறிஞரே வேறு ஜாதியாக தான் இருந்திருப்பார். வழக்கு போட்டார்ல இன்ஸ்பெக்டர், அவரே வேறு ஜாதியாக தான் இருப்பார். ஈவன் இது SC/ST act தொட்டு டிஎஸ்பி ரேங்கில் விசாரிச்சிருப்பாங்க. அதாவது ரூரல், அது போலீஸ் லிமிட் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரேஞ்சில் விசாரிச்சிருப்பாங்க.
ஆமா.
எங்கே வந்துச்சு உங்கள் ஜாதி? ஜெயிலில் போய் தனி பிளாக் கேட்பியா? என் ஜாதிக்கு தனியாக பிளாக் கொடு, நான் மேட்டு ஜாதின்னு சொல்ல போறியா? இல்லை தூக்கில் தொங்க தொங்க விட்றாங்கன்னு வச்சுக்க, அந்த கயிறு போடுறவங்களாம் உன் ஜாதியா? லிவர் எடுக்கிற உன் ஜாதியா? கூட நிற்கிற போலீஸ் ஆஃபீஸர், டாக்டரு, ஜட்ஜு எல்லாம் உங்கள் ஜாதியா? எது உங்கள் ஜாதின்னு கேட்குறேன். எது அடையாளம் மனுஷனுக்கு? கல்வி தான் அடையாளம். டிகிரியை போட்டுகிட்டே போ பின்னாடி, அதுதானே அடையாளம். சரிதானே? எதுவுமே உன் ஜாதி இருக்காது.
சரி.
கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்த அந்த போலீஸ் வேன் டிரைவர் கூட வேறு ஜாதியாக தான் இருப்பார். ஹோட்டலில் போய் சாப்பிட்றியே, எல்லாம் நம்ம அவங்கெல்லாம் ஒரே ஜாதியா?
எவன் சமைச்சானே தெரிய போகுது.
யார் தெரிய போகுது? சாப்பிட்டு வர்றோமே. அப்போ இது எங்கே இந்த ஜாதி கர்மாந்திரம் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. எங்கே இருக்குன்னு தெரியல.
இப்போ ஸ்கூல்லே ஜாதிக்கெல்லாம் கட்ட ஆரம்பிச்சாங்க சார்.
ஜாதி கயிறு நடக்குது, பிரச்சனை நடக்குது, வாத்தியார் ஜாதி பார்க்குறாங்க, வாத்தியார் சில இடங்களில் ஜாதி பார்க்குறாங்க, எல்லாமே நடக்குது சமுதாயத்தில்.
ஜாதி பார்க்குறாரு.
எது இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. எது மறுத்தோ மறைச்சோ மூடி பறிச்சு பேசுகிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ரொம்ப ஆழமாக இருக்குது. முன்னை விட இப்போ நல்லா இருக்குது. இன்ஸ்டாகிராமில் 100 ஐடி இருந்தால் 100 ஐடியில் ஒரு 30 ஐடி ஜாதி ஐடி இருக்குது. எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்குது. இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டியெல்லாம் கேட்காது, எல்லார்ட்டையும் இருக்குது. பூரா வக்கரங்கள் வன்மங்கள் தான், அடிச்சு நவட்டுறது தான். நம்மளை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியல இவங்களுக்கு.
எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை தூக்கி இதில் போட்டு கொளுத்தி விடுறது.
இதில் போட்டால் அதை திரும்ப ட்ரிகர் பண்ணி அதுக்கு ரெண்டு தலைவர்கள் பார்க்க போய் இதெல்லாம் தேவையில்லாது. அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையிலே பார்த்துக்கிட்டோம். நம்ம போய் அதுக்கு போய் கவரேஜ் கொடுக்க வேண்டாங்கிற, அதை போய் அணை கட்டுனா என்ன ஆகும்? இப்போ இந்த வினோத்குமார் அவனை ஜஸ்ட்டு அந்த பையனை தனியாக கூப்பிட்டு போய், என்ன வயசு ஆயிரும், என்னை விடலாம் கம்மி வயசாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த பையனை கூப்பிட்டு, தம்பியை கூப்பிட்டு, என்னப்பா இப்படி சொல்கிறாங்களேப்பா, தூக்கு தண்டனை அளவு போயிடும் போல இருக்கேன்னா, வீரத்துக்காக செஞ்சேன், ஜாதிக்காக செஞ்சேன்னு வேணா டைலாக் வேணா சொல்லலாம். அவனோட உள் உணர்வு இருக்குல்ல, தப்பு பண்ணிட்டோம்னு தோணும், தப்பு பண்ணிட்டோம்னு தோணுங்க.
அழுகும் அப்படியே.
எனக்கு தெரிஞ்சு 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் சிறையில் இருக்கவங்களாம் நான் பார்க்குறேன், உண்மையாகவே பார்க்குறேன். அவனோட உலகமே அவ்வளோதாங்க. எங்கள்கிட்ட பேசுகிற கொஞ்சம் நேரம் அவங்க பேசலாம், அவ்வளோதான். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வக்கீல் மனு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மனு சாதா மனு அதுவும் இருக்காது. ஒரே இந்த பக்கம் சத்தம், இந்த பக்கம் சத்தம், எனக்கும் உங்களுக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்.
எப்படியோ ஒரு 8 அடி கேப் இருக்குமா?
8 அடி விட இப்போ சத்தமே காதில் விழாது. சின்ன மெண்டு மிஸ் அடிச்சிருப்பாங்க, எதுவும் பொருள் கூட போட முடியாது.
ஆமா.
இவங்க பேசக்குள்ள அவங்க புரியாது, அவங்க பேசக்குள்ள இவங்க புரியாது. பெரிய போராட்டமே அங்கே நடக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு தண்ணி வரும். ஆனால் அவங்கவுங்க செய்யறதோட பலன் அது அது புரிஞ்சுக்கிற.
இல்ல அதெல்லாம் பார்க்காம சார் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திருந்தா கூட இது மாதிரி ஜாதி ஜாதின்னு அலைய மாட்டாங்கல்ல.
ஒன்ஸ் தண்டனை வாங்கினவங்க திருந்திடுவாங்கங்க, பண்ண முடியாதுங்க. அதுக்கு பிறகு நான் பார்த்துருக்கேங்க எவ்வளோ பேரை, ரொம்ப பொறுத்து போவாங்க, பக்குவம் ஆகிடுவாங்க. ஜெயிலில் எவ்வளோ நாளுங்க இருப்பீங்க? எவ்வளோ நேரம்? ஒரு 2.5 மணி நேரம் படம் தேட்டரில், ஏசி ஓடுது, அங்கே நடிக்கிறாங்க, பாப்கார்ன்லாம் திங்கிறது இருக்குது, எல்லாமே இருக்குது. உனக்கு செல் அடித்தா பேசலாம், எல்லா வசதியும் இருக்குது. டாய்லெட் நினச்சா போய்க்கலாம். அப்படியே அந்த படம் போர் அடிக்குது உனக்கு, கரெக்டு தானே?
ஆமா.
சரி என்னடா எடுத்து வச்சிருக்காங்க, நல்லாவே இல்லை, மொக்காண்டு வர்றோம்ல.
சைண்டா வேஸ்ட் மொக்கன்ட்டு வர்றோம்ல.
அப்படி கம்பிக்கு பின்னாடி எப்படி இருப்பீங்க?
பார்த்த மூஞ்சியே பார்த்துக்கிட்டு.
ஐயோ பெரிய குடும்பங்க, உள்ளுக்குள்ளே சண்டை ஆகிட்டுனா என்ன பண்ணுவீங்க? டெய்லி பிரச்சனை ஆகிடும் உள்ள. அது நீங்கள் நினச்சதை சாப்பிட முடியும். எதுக்கு இங்கே பிறந்திருக்கோம்? நல்லா சாப்பிடு, நினச்ச இடத்துல தூங்கு, நினச்ச இடத்த சுற்றி பாரு, நினச்ச வாழ்க்கையை வாழ்றதை நீங்கள் பிறந்திருக்கோம்.
ஆமா.
ஆனால் அப்படி அங்கே இருக்க முடியாதுல்ல. இது சாதி பெருமை பேசுகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, கோவப்படுற என் அருமை தம்பிகள் சகோதரர்களுக்கு இதுதான் விடை. கோபம் வராம எல்லாம் இல்லை, எல்லாருக்கும் வரும். அது ஒரு சில அனுபவங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். பொறுமையாக போகணும், பொறுத்து போகணும். எதுக்கு சொல்கிறோம்? போச்சு வினோத்குமார் லைஃபே போச்சு. எப்படியும் இந்த நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஆர்ஜிகரில் வந்து நம்ம தூக்கு தண்டனை எதிர்பார்த்தோம், கொடுக்கல. வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்தவரையிலையும் இப்போ நம்ம தூக்கு தண்டனை எதிர்பார்க்குறோம். ஆயுள் தண்டனை கொடுத்தா கூட ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா தூக்குங்கிறது தண்டனை ஆகாது. என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து.
கரெக்ட்.
தூக்குங்கிறது தண்டனை கிடையாது. வாழ்க்கையில் நடக்க போகுது எல்லாருக்கும் மரணம். தண்டனைங்கிறது உங்களை டோட்டலாக உயிரோடு இருப்பீங்க, உங்களோட சுதந்திரம் எல்லாம் பிடுங்கி வச்சுருப்பாங்க, அதுதானே தண்டனை. வெளில போக முடியாது. அதனால் இவங்க வந்து இதெல்லாம் வந்து பெரிய கவுன்சிலிங்க்கு உட்பட்ட ஒரு விஷயம் நம்ம பேசுகிறது. சாதிங்கிறது சென்சிட்டிவான விஷயம். நம்ம இப்படி விளையாட்டாவெல்லாம் பேசி அதை மூடியெல்லாம் மறைக்க முடியாது. அது மதத்தை விட ரொம்ப நுட்பமானது.
கண்டிப்பா. இப்ப சமீபத்துல திருமால்பூர் ஒருத்தன் இறந்துட்டான்.
ஐயோ இப்போ பெரிய போலீஸ் எல்லாம் இறங்கியிருக்காங்க. இறந்துட்டான் ஒருத்தன்.
பெட்ரோல் ஊத்தி எரிச்சு ஒருத்தன் இறந்துட்டான்.
இறந்துட்டான். தமிழரசனா இருந்தது, போலீஸ் இறக்கிட்டாங்க ஃபுல்லாக.
ஆமா.
கலவரம் மேலே போகுது.
ஃபுல்லா போலீஸ் ஃபோர்ஸ் நிக்குது.
இறந்தவங்க குடும்பத்துக்கு பதில் இல்லை. ஆனால் இப்போ இதை வச்சு அரசியல் தான் நடக்கும், பாலிடிக்ஸ் நடக்கும்,
கண்டிப்பா நடக்கும் சார். கண்டிப்பா நடக்கும். அன்னைக்கே பேசினாரு ஒரு தலைவர் தானே பேசினாரு.
பாலிடிக்ஸ் தான் நடக்கும். ஜாதி வந்து யார் அணையாமல் பார்த்துக்கிறதுனா, அது மணிவண்ணன் மறைந்த இயக்குனர், அவர் சொல்லாமல் படக்கிறேன் கடக்கவே முடியாது ஜாதியை. ஜாதி கர்மாந்திரத்தை யார் கண்டுபிடிச்சா? மந்திர ஓதுரம் கண்டுபிடிச்சா மந்திரி மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. உண்மைதானே? யார் ஜாதியை இப்போ உரம் போட்டு வளர்க்குறா? ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு லீடர்ஸ் இருக்காங்க.
ஆமா.
அவங்க ஒரு 200 300 அப்பாவிகளை அதில் தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம தான் கெத்து, நம்ம தான் நம்ம தான்ற ஒருத்தன் லாரி ஓட்டிக்கிட்டு நம்ம தான் நம்ம தான்றா லாரி ஓட்டிகிட்டு ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு ஜாதி பெருமை பேசுகிறான்.
நம்மால் தான் நிக்கிறாங்க பாத்துக்க.
மன்னர் பரம்பரைன்ட்டு ஒரு பையன் வர்றான், ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், அவனுக்கு அது புரியல. அது அப்படியே நம்மளை டிங்கரிங் பண்ணிடுறது, அப்படியே ஜாதி ஜாதி ஜாதின்னு. நம்மளா நமக்கு நம்மளா போங்க. எனக்கு கல்லூரி போய் தான் ஜாதி தெரிஞ்சுது. நீங்கள் நம்பித்தான் ஆகணும், உண்மை அதுதான்.
உண்மைதான்.
எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாது. பள்ளிக்கூடம் படித்ததெல்லாம் நான் இது கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் படித்தேன், ஜாதியே தெரியாது. எல்லோரும் சாப்பாடும் எடுத்து சாப்பிடுவோம், எல்லாம் போவோம் வருவோம். காலேஜ் போய் தான் தெரிஞ்சது ஜாதின்னா என்னன்னு. ஏன்னா எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து அனைத்து மாவட்டங்கள்லேருந்தும் பசங்க இருந்தாங்க. அது எங்களுக்கு எதுவுமே தெரில. எங்களை முன்னோர்கள் அது பாடம் நடத்த ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டுக்கு யாரும் சுற்றிட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கு 10வது படிக்கக்குள்ளேயே கம்யூனிசமும் நாத்திகமும் உள்ளே வந்துச்சு, மனநிலை வந்துட்டு.
உள்ள வந்துருச்சு.
கம்யூனிசம் வந்துருச்சுனால ஜாதி ஆட்டோமேட்டிக் காலி ஆகிடுங்க. கம்யூனிசம் பல இடங்களில் அந்த கோட்பாடுகள் நீத்தாப்புல தெரியலாம். ஆனால் நம்ம மனிதனாக வாழ்கிறதுக்கு கம்யூனிசம் ரொம்ப முக்கியம். மார்க்ஸோடைய புக்கெல்லாம் படிச்சீங்கன்னா மனிதனாக வாழலாம். மனிதனாக வாழ்றது என்ன தகுதியோ அது இருக்கும், அந்த புக்கில் இருக்கும், அது போதுமானது. ஆனால் அது வந்த பிறகு தான் எனக்கு கம்யூனிசம் வந்த பிறகு தான் சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒரு விஷயமே இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்க வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எதுக்கு எத்து இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துருப்பாங்களா? கனகராஜ் வசனி பிரியா வாழ்ந்துருப்பாங்களா? புள்ளக்கோட்டையில் 2019 இன்றைக்கி என்னங்க, 5-6 வருஷத்தில் இப்போ குழந்தை இருந்திருக்கும், 1வது 2வது போயிருக்கும்.
5 வருஷம் ஆச்சு.
உன் தம்பியும் செத்து, உன் கூட உள்ளவங்களையும் கேஸ் வாங்கி வச்சு, அந்த பொண்ணும் செத்து, எல்லாம் டோட்டலாக காலியாகி இப்போ நீங்கள் தண்டனைக்கு போய் என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரில.
குடும்பமே நாசமா போச்சுல.
எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுது. இப்போ யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறா? கீழே வேணால் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம், அதுதான் கெத்து, நாங்கள் தான் மற்றவங்களாம் வெத்துன்னு ஏதாவது கமெண்ட்டு போடலாம். ஆனால் வாழ முடியாது, சிறைக்கு போனால் வாழ முடியாது. நீங்கள் ஒரு வழக்கறிஞராக நான் அந்த சமுதாயத்தில் நம்ம இளைஞர்களுக்கு, நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பொறுமையை விட ஆகச்சிறந்த ஆயுதம் இங்கே எதுவுமே இல்லை. நீ என்ன ஆயுதம் கொண்டு வேண்டுமோ நீ தாக்கு, நான் பொறுமையாகவே இருக்கேன். மகாத்மா காந்தியை கண்டு அதோடு தான் பயந்தான் வெள்ளைக்காரன். ஆனால் இங்கே வந்து வேறு மாதிரி இருக்குது. நான் என்ன ஆயுதத்தை எடுக்கணும்னு என் எதிரி தான் தீர்மானிக்கணும்னு சொல்கிறான். நான் என்ன ஆயுதத்தை எடுக்கணும் நான் தான் ஏன் தீர்மானிக்கணும்?
நீங்க எப்படிடா?
நீ எப்படா தேர்ந்தெடுப்ப? என் எதிரி எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? கத்தி எடுத்துகிட்டு வர்றியா? வெட்டுறா வெட்டிக்கப்பா, நல்லா ஒன்றும் இல்லைப்பா, செத்தா செத்துட்டு போகிற, எப்போ இருந்தாலும் சாக போகிற, செஞ்சுட்டு போனா நீ எப்படின்னா நான் தேர்ந்தெடுக்கிற ஆயுதம் நான் தான் தேர்ந்தெடுக்கணும். மௌனம், அமைதி, அன்பு, இது கண்டிப்பாக ரியாக்ட் ஆகும். கொஞ்சம் டைம் எடுக்கும்.
கண்டிப்பா.
நான் சொல்கிறது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் வயசும் கொஞ்சம் நிறைய வாழ்க்கையோட தோல்விகளும் அதை கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
பக்குவமும் வேணும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளே போய் உட்காந்தா எதுவுமே பண்ண முடியாது நம்மளால். ஜெயிலுங்கிறது ரொம்ப கொடுமையானது. மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு, மனிதனுடைய அவமான சின்னம் சிறைச்சாலைன்னு எழுதியிருக்காரு. எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க ஜெயிலுக்கு போனால் அந்த படத்தில் வர்ற மாதிரி எல்லாம் உள்ள கோழி வரும், பீர் வரும், பிராந்தி வரும்னு நினச்சி. அதெல்லாம் வராதாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் என்னென்ன உணவு தெரியுமோ அந்த உணவு எதுவுமே ஜெயிலுக்கு வராது.
லங்ஸு புகை இதெல்லாம் வரும். ஆனால் வயிற்றுக்குள்ளே இருக்கிற உணவு வராது. டக்குன்னு செத்துக்கு தொலைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். வயிற்றுல குவார்ட்டர் இருந்துச்சுன்னா எல்லாம் சஸ்பெண்ட் ஆயிரும் அதிகாரி எல்லாம். ஆனால் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நிம்மதி போயிடும். எவ்வளோ பெரிய இருந்தாலும் காலையில் உட்காரு, ரோல் காலில் உட்காருன்னா குந்தி தான் உட்காந்தாகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மந்திரியாக கூட இருங்க, உட்காருனா உட்காந்தாகணும். அதான் ஜெயில் மேனுவல். அதனால இங்கே பிறந்திருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு சொல்கிறேன், நிறைய வாழ்க்கை, நிறைய பேரோட வாழ்க்கை நாசமான வாழ்க்கையை பார்த்துட்டேன். அது ரொம்ப தப்பாயிடுது. இதுமாரி நமக்கும் சம்டைம்ஸ் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாரி இருந்தது. ஆனாலும் அதை ரியலைஸாவது பண்ணணும். அந்த இடத்துல கோவப்படக்கூடாதுன்னு ரியலைஸாவது பண்ணணும்.
கண்டிப்பா.
அதை பண்ண ஆரம்பிச்சாலும் ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் குறைஞ்சிரும். லவ் பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்களேங்க, எதுங்க ஜாதி? அது ரொம்ப அல்பமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
அல்ப புத்தி தான் அது.
என்னை பொறுத்தவரை அது ரொம்ப எனக்கு அதுக்கு ஒரு ஏங்க மதத்துக்கு கூட நீ குரானை கும்பிட்ற, நீ முஸ்லீமு, நீ பைபிளை கும்பிட்ற, நீ கிறிஸ்டியனு, நீ பகவத்கீதை ஒன்று இந்துன்னு இருக்குது. ஜாதிக்கு என்னங்க அது மாதிரி புத்தகம் கூட இல்லையேங்க. அப்புறம் ஏங்க அது இவ்வளோ ஆழமாக போய் பதிஞ்சிட்டு எல்லார்ட்டையும் ஆழமாக அப்படியே சமுதாயத்தில் கிழிக்கப்பட்ட கோடுகளாகவே இருக்குது. சாதாரணமாகவே தம்பி நேராகவே கேட்குறாங்க நிறையாளர் என்ன ஜாதின்னு. எவ்வளோ அவமானமான ஒரு விஷயம்.
ஆமா. சார் நான் கேட்கறேன் தப்பா நினச்சிக்காதீங்க. நீங்க என்ன ஜாதி அப்படிங்கிறாங்க.
என்ன ஜாதிங்கிறது. யாராவது ஒரு மந்திரி பேரை சொல்லி அவங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படிங்கிறது.
மறைமுகமா கேட்கறது.
ஆமாம், மந்திரி, சினிமா நடிகர் ஜாதி போடுறானுவோம், யார் யார் என்னென்ன ஜாதின்னு. அவங்க ஒரு கலை கூத்தாடிகள், அவ்வளோதானே. திரை கூத்தாடி அதோட முடிச்சிட வேண்டியதானே. அப்புறம் என்ன ஜாதி? எல்லாத்துலேயும் ஜாதி இருக்குங்க. இவர் சமுத்திரக்கனி பேசுகிறாரு பாருங்க, ஒரு ஒரு ஜாதிக்காரவங்க படம் எடுக்கிறாங்க, அவங்கவுங்க ஜாதி ஆட்களை தான் வேலை தர்றாங்க.
உண்மைதான் சார்.
இது கொடுமை இல்லையா? அது எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்குங்க.
கொடுமை அது.
எங்கள் கோர்ட்லேயே ஜாதி இருக்குது, எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்குது. ஜாதி இல்லாத இடமே இல்லை,
அதுவும் சமீபத்தில் வந்த இயக்குநர்கள் தான் இது மாதிரி கொண்டு வராங்க. லைட்மேன்லேருந்து ஆர்டிஸ்ட்லேருந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடு போடுறதுல எல்லாமே ஒரே கேஸ்ட்.
எல்லாமே இருக்குது. அதுவும் இப்போ சமீப காலமாக ஜாதி நல்ல தலை தூங்கிட்டு 10 ஆண்டுகளுக்குள்ளே சொல்கிறேன், நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டுங்க.
நல்லா வளர்த்து விட்டாங்க.
நல்லா வளர்த்துட்டாங்க. சமூக வலைதளம் அந்தளவுக்கு டெவலப் பண்ணுது.
தைலமரம் மாதிரி.
அதுக்கு முன்னே பிஜிஎம்லாம் கிடையாது. அப்போ வந்து இந்த டேப் ரிகார்டில் கேஸ் போட்டால் தான் உண்டு, கேசட்டில் பாட்டு போட்டால் தான் உண்டு. இப்போ அவங்க ஃபோட்டோவெல்லாம் வச்சு பிஜிஎம்லாம் பண்ணுறாங்க. பார்க்க நேயர்களுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் போய் லாக் ஆனிச்சுன்னா லாக்கு தான், அதோட முடிஞ்சிடும் வாழ்க்கை. சிறைக்கு பின்னாடியே கம்பிக்கு பின்னாடியே கழிக்கிற மாதிரி ஆகிடும். இந்த பாம்பு லவ் பண்ணுது, பூச்சி லவ் பண்ணுது, புழு லவ் பண்ணுது, பூரா லவ் பண்ணுது, மாடு லவ் பண்ணுது, கழுதை லவ் பண்ணுது, பன்னி லவ் பண்ணுது. அதுமாதிரி நம்மளும் ஒரு மிருகம், அவ்வளோதானே. பேச தெரியுது நமக்கு. நம்ம லவ் பண்ணிட்டு போட்டோம், மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டோம்.
அவ்வளோதான்.
நாளைக்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு தர்க்கம் தர்க்கம் என்றே பாடம் நடத்திருக்காங்க. அவன் ஒரு கீழ் ஜாதி பையன் அந்த பொண்ணை கட்டிட்டு போயிடுறான், நாளைக்கு அவன் வாழ வைக்கலன்னா அவன் இங்கே தானே கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்பா, நான் தானே காலம் ஃபுல்லாக சோறு போடணும், போடாத விட்டுரு போயிடு அப்படி சொல்ல.
எப்படி பண்ணி அப்படியே போயிரு.
உனக்கு எனக்கு எந்த தொடர்பு இல்லைம்மா, எந்த சொத்தும் உனக்கு கிடையாது, எழுதி வாங்கிட்டு அனுப்பு. நீ ஏன் கொல்ற, போய் ஏன் கொல்ற, கொல்றது யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தா?
நான் சொல்கிறேன் பற்றிய சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான், அதுவே தப்பு.
ஆமா.
நான் இது கொல்றதை விட இது கம்பேரிட்டிவ் இது பெட்டராக இருக்கும்னு சொல்லிடுறேன். உனக்கு எனக்கு இதில் தலைமுழுகிட்டேன், போயிடு, என் கண்ணு முன்னே இருக்காது. நீ வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் இங்கே யாரும் உன்னை பற்றி இங்கே யோசிக்க போகிறதில்ல அப்படின்னு முடிச்சுக்க வேண்டியதானே.
கண்டிப்பா.
அதை போட்டு மேலும் மேலும் வந்து ஜாதி பெருமை பேசுறதுல என்ன ஆகிட போகுது?
கண்டிப்பா சார்.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சுழல் பாவம். பாரதியோட பொன் வரிகளாலே முடிக்கிறது. தீண்டாமை என்பது ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், அன்டச்சபிலிட்டி என்பது சமுதாயத்தை விட்டு களையப்பட வேண்டிய மிகப்பெரிய கலை. நன்றி.
மிக்க நன்றி சார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.